சூப்பரா இருக்கே இன்ட்ரெஸ்ட்டு. ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து வேவி வேவ்ஸ். நம்ம பீச்சு, தண்ணி இதெல்லாம் வரையும் போது போடுவோம்ல, அதுதான் வந்து வேவ்ஸ். ஓகே. அது தண்ணி நம்ம போடும்போது போடுவோம்ல வேவ்ஸ், அது யூஸ் பண்ணுறது. ஓகே. நெக்ஸ்ட் ஒன் வந்து dots. Dots. Simple dots. Dots ஃபினிஷ்டா? Next one வந்து கேஸ்டல். கேஸ்டல் அப்படின்னு தெரியுதா? It's like a square மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கேஸ்டல். நம்ம ஃபர்ஸ்ட் ஒர்க் ஷீட்ல பண்ண லைன்ஸ்லாம் எப்படி யூஸ் ஆகுதுன்னு பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து கலரிங்க்கு வந்து எந்த விஷயத்தையும் நம்ம கலர் பண்ணும்போது பேஸ் வந்து ஒயிட்டா இருக்கணும்.
ஓகே, அப்பதான் வந்து நம்ம என்ன கலர் அடிக்கிறோமோ அது எக்ஸாக்டா வெளியில தெரியும். சரியா? இப்போ நீங்க இதுல வந்து ஒரு ஆரஞ்சு அடிச்சீங்கன்னா ஆரஞ்சு ஆரஞ்சா தெரியாது. இதே ஒயிட் பேப்பர்ல அடிச்சீங்கன்னா ஆரஞ்சு எக்ஸாக்டா என்ன கலர் அடிக்கிறோமோ தெரியும். ஓகேவா? அதனால எப்பவுமே சர்ஃபேஸ் வந்து, சர்ஃபேஸ்னா என்னன்னா நம்ம வந்து எதுல கலரிங் பண்ண போறோம். கலரிங் வந்து எதுல வேணாலும் பண்ணலாம். பேப்பர்ல பண்ணலாம், கேன்வாஸ்ல பண்ணலாம், வுட்டில் பண்ணலாம், வால்ல கூட பண்ணலாம். வால்ல பண்ணா அது பேர் வால் பெயிண்டிங். ஓகே, இப்போ நம்ம பண்ண போகிறது வுட்டில். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து அதுல இருக்கிற ஒயிட் கலர் இருக்குல்ல, ஒயிட் எடுத்து ஃபுல்லா அந்த ரெயின்போவோ இல்லை ஃப்ளவரோ அதுல வந்து ஃபுல்லா நம்ம வந்து ஒயிட் தான் அடிக்க போறோம். மேக்னெட் உள்ள சைடு வந்து பேக் சைடு. ஓகேவா? அப்போ ஃப்ரண்ட் சைடு. அந்த சைடு தான் வந்து, ஆமா, ஃப்ரண்ட் சைடு தான் வந்து நம்ம ஃபுல்லா வந்து ஒயிட் தான் அடிக்கணும். எப்பவுமே கலரிங் பண்ணும்போது பேஸ் வந்து ஒயிட்ல இருக்கணும். அப்பதான் நம்ம என்ன கலர் அடிக்கிறோமோ அது எக்ஸாக்டா வெளியில தெரியும். ஓகேவா?
विदिताखिलशास्त्रसुधा जलधे महितोपनिषत् कथितार्थनिधे हृदये कलये विमलं चरणं भव शङ्करदेशिक मे शरणम्। करुणावरुणालय पालय मां भवसागर दुःखविदूनहृदम्। रचयाखिलदर्शनतत्त्वविदं भव शङ्करदेशिक मे शरणम्। भवता जनता सुहिता भविता निजबोध विचारण चारुमते। कलयेश्वर जीव विवेकविदं भव शङ्कर देशिक मे शरणम्। भव एव भवानिति मे नितरां समजायत चेतसि कौतुकिता। मम वारय मोहमहाजलधिं भव शङ्कर।